இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில், ஆனந்தமான தருணத்தில் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவலை சொல்கின்ற நண்பர்களே. கடந்த இருபது ஆண்டுகளாக, இருபத்தைந்து ஆண்டுகளாக நாம் ஆன்மீகத்தில் தொடர்ந்து இந்தியா முழுவதும் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். இமயமலையில் பல நண்பர்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆன்லைனில் கடந்த எட்டு ஆண்டுகளாக வாட்ஸ்அப் ஜூமில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் பேருக்கு மேலே அந்த தந்திராவை கொண்டு போய் சேர்த்து விட்டோம். கிட்ட ஆயிரக்கணக்கான நண்பர்கள் நம்முடைய கிளாஸை வந்து அட்டன் பண்ணுறாங்க. அதாவது வந்து அவங்கவுங்களுக்கு என்ன ஃபிட்னஸ் ஆகுதோ, அவங்க கொஞ்சம் ஏஜ்டு பர்சன், கொஞ்சம் அப்பர் மிடில் கிளாஸ் அப்படி இப்படின்னு சில கிரியாக்கள், சில யோகாக்கள், சில வந்து மெடிடேஷன்ஸ், வாழ்க்கையை அமைதியாக கொண்டு போயிடுவோம். தாம்பத்தியத்தை பற்றி புரிதல் இல்லாதனால, தாம்பத்தியம் புனிதம் என்ற ஒரு அறிதல் இல்லாதனால அவங்கவுங்களுக்கு பிடிச்ச விஷயத்தில் பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் நம்மள வரவங்க தாம்பத்தியத்தில் அட்ராக்ட் பண்ணி இந்த தந்திரானான்னு தெரிஞ்சுக்கணும்னு ஓரளவுக்கு புத்திசாலிகள், இன்டெலிஜென்ஸு கொஞ்சம் விவரமான மனிதர்கள் மட்டும்தான் வருகின்றார்கள். என்ன சோகம் என்று கேட்டீர்கள் என்றால், கிட்டத்தட்ட இது வரலும் வந்து ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் வரலும் நம்ம கவுன்சிலிங் கொடுத்துருக்கோம் நண்பர்களே. வெகு சிலரே, அதாவது இந்த அவசர உலகில் வெகு சிலரே, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறுக்கணக்கான மனிதர்கள் மட்டுமே முழுமையான தாம்பத்தியம், முழுமையான தந்திரா என்ற புரிதலோடு புரிஞ்சு அந்த ஞானத்தை கொண்டு போகக்கூடிய ஒரு புரிதல் இருக்காங்க. அதாவது இந்த மனிதர்களில் ஆறு ஏழு கோடி பேர் தமிழ்நாட்டில் வாழ்ந்துட்டு தான், உலகம் முழுக்க இத்தனை கோடி மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருந்தாலும் இந்த தாம்பத்தியத்தை அனுபவித்து தாம்பத்தியத்தை புரிந்து கொண்டு வாழ்வது வந்து ஒரே ஒரு பர்சன் நண்பர்கள் தான் என்பது அதிர்ச்சிகரமான தகவல். இது என்னுடைய இந்த எட்டு வருஷம், ஏன்னா நம்மள்ட்ட அட்ராக்ட் ஆகி வர்றவங்க வந்து தாம்பத்தியம், செக்ஸ் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அது என்னன்னு தெரிஞ்சுக்க தான் வராங்க. அவங்களே ஒரு பர்சன் மனிதர்கள் தான் அதை புரிந்து கொண்டு வாழ்ந்து கொண்டு. அப்படி பார்க்கும்போது யாருமே தாம்பத்தியத்தை புரிந்து கொள்ளவில்லை. எதை குழந்தை பிறக்கும் கருவியாக பயன் ஓஷோ போன்ற மாமனிதர்கள் வந்து இதற்குள்ள ஒரு அவேர்னஸ் விட்டுட்டு போனாலும், தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் தாம்பத்தியம் என்றால் செக்ஸ் அப்படிங்கிற ஒரு லெவல் இருக்குது. அது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவலோட உயர்ந்த பாத், ஒரு சிவ பாதை, அது ஒரு ஞான பாதை, கடவுள்கள் பயணி பயணித்த டிவைன் பாத் அப்படிங்கிறத யாருமே புரிந்து கொள்ளவில்லை நண்பர்களே. நான் மட்டும்தான் கடந்த ஆறு ஏழு ஆண்டுகளாக தொடர்ந்து தாந்திரிக் செக்ஸ் சூப்பர் கான்சியஸ்னு ஓஷோ சொன்ன மறுமலர்ச்சி சொல்லிக் கொண்டிருந்தேன். எல்லாம் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த காமசூத்ராவை மட்டுமே எடுத்துக்கொண்டு வாழ்ந்து கொண்டு, காமசூத்ரா வாழ்ந்த காலத்தில் யாருக்கும் டிப்ரெஷன் இல்லை, யாருக்கும் ஸ்ட்ரெஸ் இல்லை. அப்போ வாழ்ந்த உணவு முறை வேறு, அப்போ வாழ்ந்த வாழ்க்கை முறை வேறு, அவ அப்போ இருந்த ஃபிட்னஸ் வேறு. இப்பொழுது என்ன கொடுமை என்று கேட்டீர்கள், ஃபிட்னஸ் என்பதே இல்லை. ஆகவே தான் நண்பர்களே, நம்முடைய அடிப்படை பயிற்சி வகுப்பில் முதல்ல கீழ் யோகா என்பதை முதன் முதலாக நாம் அறிமுகப்படுத்துகின்றோம். இடுப்புக்கு கீழே ராஜ உறுப்புகளுக்கு மிக அற்புதமான தாந்திரிக் யோகாவை நாம் அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். வரும் சென்னையில் நடக்க இருக்கிற அற்புதமான யோகா, கோயம்புத்தூர் மற்றும் மதுரையில் நடக்கக்கூடிய அற்புதமான தாந்திரிக் யோகாவில் நேரடி பயிற்சி வகுப்பில் அடிப்படையான விஷயங்கள், பாரம்பரியத்தை மீட்டு முதல்ல உடல் ஃபிட்னஸ், அதாவது வந்து இப்போ அப்டேட் வருஷனாக நான் உருவாக்கி இருக்கின்ற இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு வகையான தாம்பத்திய நிர்வகல்ப சமாதி அடையக்கூடிய ஸ்டேஜஸ் எல்லாமே சிவன் பார்வதியாக, சிவனிலையில் சக்தி இல்லை, சக்தி இல்லையில் சிவன் இல்லைங்கிற மாதிரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முப்பது ஐந்து வகையான உயர்நிலை தெரப்பிகள் இதெல்லாம் சேர்த்து ஒரு மனிதன் முழுமை பெறும்போது இந்த முப்பத்தி மூணு ஸ்டேஜ் முழுமையாக அறியும் போது அவன் ஞானத்தின் விளிம்புக்குள் வந்து விடுகின்றான். ஆகவே நண்பர்களே, இதற்காக நீங்கள் நேரம் ஒதுக்க வேண்டியதில்லை. இதற்காக வேலை விட விட்டு எங்கேயும் போய் நேரம் ஒதுக்கி செய்ய வேண்டியதில்லை.
வாழ்க்கையில திருமணம் என்று ஒன்று நடக்கிறது, தாம்பத்தியம் ஒன்று நடக்கின்றது. அந்த தாம்பத்தியத்தை சிறப்பாக செய்தாலே உங்களுடைய பொருளாதார வாழ்வு, உங்களுடைய வளமான வாழ்வு, உங்களுடைய எல்லா வாழ்வும் நன்றாக இருக்கும். ஒரு அதிர்ச்சிகரமான தகவல், யாரும் தாம்பத்தியத்தில் ஈடுபடுவதில்லை. எந்த விலங்கினமும் சரி, எந்த மிருகமும் சரி, எந்த ஐந்தறிவு ஜீவன்கள் சரி, யாருமே தாம்பத்தியத்தை புறக்கணிப்பதில்லை. எல்லாம் அவரவர்கள் பூரணத்துவமான வாழ்ந்துகிட்டு இருந்த ஆறறிவு மனிதன், நாகரிக வளர்ச்சி அடைந்த மனிதன், அந்த நாகரிகத்தின் உச்சத்தில் இருக்கிற மனிதன் காமத்தை விட்டு செக்ஸை விட்டு ரொம்ப தூரம் விலகி போயிட்டான். இப்பொழுது பயன்படுத்தி கொண்டிருப்பதெல்லாம் செக்ஸ் வரி, மிருகத்தனமான ஒரு பாலியல் வன்முறைகள், மிருகத்தனமான ஒரு அறிவு மட்டும் இருப்பதனால்தான் இப்பொழுது மேற்கு வங்கம் உலகம் முழுவதும் நிறைய பாலியல் வன்கொடுமைகள் நடந்து கொண்டிருப்பதற்கு காரணம் நம்முடைய குருகுல முறை அழிந்தது, நம்முடைய வாழ்வியல் முறை அழிந்தது. முறையான தாம்பத்தியம் என்பது, நம்முடைய பாலியல் கல்வி என்பது நம்முடைய பாடத்திட்டத்தில் இல்லாமல் போனது. அதனால தான் இவ்வளவு வக்கரங்கள் நிறைந்தது. அமெரிக்கா உலக நாடுகள் எந்த வளர்ச்சியும் இல்லாமல் இருக்கும்போதே ஆயிரத்தி எண்ணூறு குருகுல கல்வி மூலம் இந்தியா செழிப்பாக இருந்த ஒரு நாடு. ஆனால் மெக்கேலே கல்வி சிஸ்டத்து வந்ததுக்கு அப்புறம் எல்லாம் அழிவுற்று இன்றைக்கு இந்தியா முழுவதும் கொடுமையான பல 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 சிக்கல்களான தாம்பத்திய சிக்கல்களும் செக்ஸுவல் அலிகேஷன் நிறைய நடந்து கொண்டிருக்கின்றது. இதிலிருந்து விடைபெற விடுதலை பெற்று வர வேண்டும் என்றால் தாம்பத்திய கல்வி, தாந்திரிக கல்வி உலகம் முழுவதும் பரவ வேண்டும் என்ற செய்தியை உங்களிடம் சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.